அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலை அடுத்தடுத்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இஸ்ரேல் ஈரான் பதற்றமான ஒரு சூழ்நிலை, அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன? நேற்று இரவு விடிய விடிய இஸ்ரேல் தெஹரன் மீது பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. இப்போ அதிகாலை பொழுதில் ஈரான் வந்து இவங்க மீது தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. யார் மீது? இஸ்ரேல் மீது தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அதை தாண்டி அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தா கூட சுற்றி இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாமே வந்து உறுதி செய்திருக்கிறது. என்னதான் அமெரிக்கா மறுத்திருந்தா கூட அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் மறுத்திருக்கிறது. ஸோ அணு உலைகள்லாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறது, அடுத்தடுத்த அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது, மக்கள் அடுத்தடுத்த நாடுகள் தொடர்ந்து வெளியேற்றி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ என்ன நடந்தது நேற்று இரவு முதல் இன்று வரை அடுத்தடுத்த பரபரப்பான சம்பவத்துக்குள்ளே நுழைய போகிறோம். நம்ம நேராக இப்போ அமெரிக்கா கிட்ட தான் நம்ம போக போகிறோம். நம்ம ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய இரவு பதிவில் Ravikumar Somu சேனலில் ஒரு ஸ்மால் கரெக்ஷன். ஏன்னா இப்போ நான் பேசுகிறது வெள்ளிக்கிழமை இருபது ஜூன், நான் இப்போ எடுக்கும்போது நைன் தேர்ட்டி ஏஎம். நேற்று இரவு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவில் ஒரு அணு உலை இருக்கக்கூடிய பகுதியில் மக்களை வெளியேற சொல்லியிருந்தாங்க. போத் ஈரான் சைடில் ஃபஸ்ட்டு வெளியேற சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் இருக்கக்கூடிய அணு உலைகளையும் ஈரான் பதிலுக்கு வெளியேற சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வை நான் மென்ஷன் பண்ண விட்டுட்டேன் நான். ஏன்னா இஸ்ரேலுக்கும் வார்னிங் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு நான் வரைபடத்தோடு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த வரைபடத்தில் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக நேற்று இஸ்ரேல் தாக்கல் நடத்தியது மூன்று மிக முக்கிய பகுதிகள். ஒன்று இஸ்ஃபஹான், இன்னொன்று நட்டான்ஸ், அராக், கராஜ். இந்த கராஜ் என்ற பகுதியில் நேற்று இரவு கூட தாக்கல் நடத்தியிருந்தாங்க. இந்த அராக் என்ற பகுதியிலும் நேற்று தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. இது எல்லாமே நியூக்ளியர் ரிசர்ச் சென்டர், அது இல்லாமல் நியூக்ளியர் பவர் பிளான்ட், இந்த பகுதியிலும் அடுத்து அவங்க இலக்குகள் வைக்கிறாங்க. அப்புறம் அடுத்தடுத்த இலக்குகள். ஸோ அதனால் அடுத்தடுத்த இந்த நியூக்ளியர் ரியஸ் ரிசர்ச் சென்டர் மீது தாக்கல் நடத்தப்படுறதுனால மக்களை முடிஞ்ச அளவுக்கு ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, வெளியேற்றியிருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாமே மேலோட்ட தாக்குதல் தான். இனி ஒரு தாக்கல் நிகழும் பட்சத்தில் மேபி அணுக்கதிர்வீச்சு வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால ஈரான் வெளியேறி இருக்காங்க. ஈரான் அந்த கோபத்தின் வெளிப்பாடாக இஸ்ரேல் இருக்கக்கூடிய அணு உலை மீது நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், டியா டியானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணு உலை இருக்குது, அது மீது தாக்கல் நடத்துகிறோம், உடனடியாக மக்கள் வெளியேறுங்கள்ன்ற ஒரு உத்தரவு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை நான் ஈரான் அப்படின்றத ஒன்று மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதை கொஞ்சம் நான் விளக்கமாக சொல்ல விரும்ப விரும்புகிறேன் ஒன்று நேற்றைய பதிவில். சப்போஸ் உங்கள் சிறுமூளைக்குள்ளே அனுப்பியிருந்தீங்கன்னா அதை அப்படியே வெளியே கொண்டு வந்து எரேஸ் பண்ணிட்டு இதை கொஞ்சம் உள்ளே அனுப்பிடுங்க, அது கொஞ்சம் சால சிறந்ததாக இருக்கும். சரி, மிக முக்கியமான பதிவு என்னென்னா, வெள்ளை மாளிகையிலிருந்து நம்ம தகவலை தொடங்கிடலாம். ஏன்னா இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு முன்பு அங்கே ஒரு தொடர்பு இருக்கிறது. வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் கரோலினா லெவிட் அவங்ககிட்ட நிறைய கேள்விகள் அடுக்கடுக்காக கேட்டே இருந்தாங்க. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான நமக்கு கிடைத்த பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கோம், இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தள்ளி வைக்கிறோம், ஏன்னா அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குன்னாங்க. நான் அதுக்கு தான் உங்ககிட்ட டெலகிராமில் கூட அனுப்பியிருந்தேன் நான்.
ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. யாருக்கிட்ட? அங்கே அமெரிக்கானுடைய என்வா ஒருத்தர் வந்து இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாருன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஈரான் தொடர்ந்து மறுத்திருந்தா கூட அமெரிக்கா தரப்பில் உறுதி பண்ணுறாங்க, இல்லை இல்லை கெலாக் அவர்கள்கிட்ட பேசிட்டு தாங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது அவங்க பாடு வழக்கமாக அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க, ஏன்னா இந்தியா அதில் எக்ஸ்ப எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்க. வழக்கமாக அமெரிக்கா சொல்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா நல்லா அனுபவிச்சிருக்காங்க. அதனால் நம்ம அந்த விஷயத்தை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற டீலை நம்ம ஒதுக்கலாம். ஆனால் அதில் இன்னொரு தகவலும் சொல்லியிருக்காங்க, அதில் இரண்டு வாரம் கழித்து தான் தாக்கல் நடத்துவாங்கன்னு சொன்னதுக்கு இந்த பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. அல் ஜசீரா போன்ற பத்திரிகைகள்லாம் நெக்ஸ்ட் டூ வீக்குன்னு போட்டால் சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம என்ன உணரலாம், பத்திரிகைகளை ஒரு பக்கம் தள்ளி வச்சிடலாம். இந்த மாதிரி சொன்னால் ரெண்டு வாரம் கழித்து தான் தாக்கல் நிகழ்த்துவாங்க அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இப்போ இஸ்ரேல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. தாக்கல் நடத்துறதுக்கான முக்கிய திட்டங்கள் வந்து வெளியாயிடுச்சு, அதனால் அவங்க தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக திட்டம் ஃபுல்லாக வெளியாயிடுச்சு, அப்புறம் எப்படி அவங்க நடத்த போகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது நடத்த மாட்டாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக இருக்கும்போது தான் இஸ்ரேல் போயிட்டு மொதல் தாக்குதல் ஈரான் மீது நிகழ்த்தினாங்க. அதை வந்து ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸாக பார்க்குறாங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் கூட நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தாக்கல் நடத்தணும் நடத்தணும் ஒரு ஏழு நாள் பார்த்து கடைசியில் ஏப்பா இவங்க நடத்த மாட்டாங்க அப்படின்னு ஓஞ்சி போயிட்டு எல்லாரும் அமைதியாக இருந்த சமயத்தில் திடீர்னு தாக்கல் நிகழ்த்தினாங்க. அந்த ஒரு சம்பவத்தையும் பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி ஈரான் வந்து சரி இஸ்ரேல் வந்து இரண்டாவது தடவை தாக்கல் நடத்தும் போது இதே மாதிரி சம்பவம் நடத்த மாட்டாங்க, வாய்ப்புகள் இல்லைன்னு நினச்சாங்க, பட் நடத்தினாங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த வரைபடத்தில் இரண்டு இடம் இருக்குது. இதில் அல் உதைத் ஏர்பேஸ் கத்தாரும், குவைத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்பேஸும், அப்புறம் யூஏஇ. இதில் நம்ம எங்கே பார்க்குறதுனா இந்த வரைபடங்கள் உங்களுக்கு நான் இரண்டையும் காட்டுறேன். நான் ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? பட் லோ குவாலிட்டியாக இருந்தால் கூட அங்கே பக்ரைனில் இருக்கக்கூடிய போர்ட் ஒன்று இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நேவி ஷிப்பை வெளியேற்றிட்டாங்க அமெரிக்கா. அது சம்பவம் நம்பர் ஒன்றாக எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு என்னென்னா, மீதி இருக்கக்கூடிய அந்த கத்தார் பேஸாக இருக்கட்டும், மீதி மா பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு பேஸில் இருந்தும் எல்லா போர் விமானங்களும் அங்கேருந்து எம்டி பண்ணி வச்சுருக்காங்க. எதுவுமே இல்லை, ரொம்ப அப்படி தொடச்சி பெருக்கி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நேற்று உங்களுக்கு இன்னொரு சம்பவம் கூட சொன்னேன், ஈராக்கில் இருக்கக்கூடிய பாக்தாத்தை கூட ஆல்மோஸ்ட் எம்டி பண்ணி வைத்திருந்தாங்க. ஆனால் இன்று கூட ஒரு சம்பவம் அந்த இடத்துல நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன்னா ட்ரோன் ஒன்று அனுப்பியிருந்தாங்க, அதை வந்து சுட்டு வீழ்த்தம் தான் சொன்னால் கூட அங்கே ஒரு பரபரப்பு. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தாக்குதலே நிகழ்த்தலைன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அமெரிக்கா தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நிலைகள், அதாவது ஈரானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல் உதைத் பேஸாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை போர் கப்பல்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து ரொம்ப தள்ளி அப்புறப்படுத்தி வைக்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், அதை நம்ம உறுதி பண்ணுவதற்கு. சம்பவம் நம்பர் இரண்டு என்னென்னா, மறுபடியும் ரேர் அக்கேஷனலாக ஏற்கனவே இது வரைக்கும் ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களும் சரி ரீஃபியூல் டேங்கரை வந்து ஃபுல்லாக நிறைய போயிடுச்சு. எங்கே போயிருக்குன்னா அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன். நேற்று இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம், அதாவது நான் இரண்டு வாரம் கழித்து தான் இந்த முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், நீங்கள் அதை வரைபடத்தில் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அதில் மிக முக்கியமாக கேசி ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ பெக பெகசஸ், இதுதான் ரீஃபியூலிங் டேங்கர். இது குறிப்பாக H A F I thirty one, thirty two, thirty three, thirty four இது எல்லாமே ஒரே நேரத்தில் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய டிராவிஸ் ஏர்ஃபோர்ஸ் பேஸிலிருந்து நேராக கிளம்பி பசிபிக் ஓஷன் நோக்கி போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இதோடு சேர்த்து இந்த ரீஃபியூலிங் டேங்கர் எதுக்காகனா B fifty two, B one, B two இதுக்கு மட்டுமே பிரத்யோகமாக பயன்படுத்தக்கூடிய ரீஃபியூலிங் போர் விமானங்கள் சென்று கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் லாங் ரேஞ்ச் ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸுக்கு மட்டும்தான். இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிலைநிறுத்துனாங்கன்னா டியாஜோ கார்சியா இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய இரண்டாயிரம் மைலுக்கு அப்பால் கொண்டு போய் வைக்கிறாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வரைபடங்கள் எல்லாமே என்ன காட்டியிருக்கும் அப்படின்னா, அந்த விமானங்கள், அதாவது ரீஃபியூலிங் டேங்கர் வந்து அதிகமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன நம்மளால் உணர முடியுது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ரீஃபியூலிங் டேங்க் தான் வந்து அதிகமாக அனுப்புகிறாங்க. எதற்காக ரீஃபியூலிங் டேங்க் அதிகமாக அனுப்புகிறாங்கன்னா, நான் முன்ன சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர் பேஸ்லேருந்து தாக்கல் நடத்துகிறத அமெரிக்கா விரும்பலை. ஏன்னா இப்போ சமீப காலமாக என்னதான் தடுப்பு வான் தடுப்பு சாதனங்கள் இருந்தாலும், தாடு டிஹெச்ஏஏடியாக இருக்கட்டும், இல்லை மிஸ் ஏரோ த்ரீயாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ஐரன் டோமாக இருக்கட்டும், எல்லாமே ஃபெயிலரை பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் நம்ம நிறைய இழந்துருவோம் அப்படின்றதுல அமெரிக்கா உணர்றாங்க. அதனால் ஈரானால் நெருங்க முடியாத தொலைவில் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து தான் அவங்க தாக்கல் நடத்தணும்னு திட்டத்தில் இருக்காங்க. இன்னொரு அடிஷ்னல் குறிப்பு, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பக்கத்தில் பேஸில் கூட கொண்டு போய் நிறுத்தி இருக்காங்க. ஏன்னா அங்கிருந்து கூட அடிக்கலாம். அப்போ ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வரும்போது கண்டிப்பாக அதுக்கு எல்லா போர் விமானங்களுக்கும் ரீஃபியூலிங் டேங்க் வேணும். அதனால தான் போர் விமானங்களை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரீஃபியூலிங் டேங்கை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அப்போ தாக்குதல் எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பாலேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியுது. ஏன்னா அமெரிக்கா தாக்கல் நிகழ்த்தினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உடனே அமெரிக்க நிலைகள் அடிப்பாங்கன்றதுனால ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கிளியர் பண்ணுறாங்க. அதாவது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் பண்ண மாட்டாங்க. பட் ட்ரம்ப் அவர்களோட எக்ஸ் தளத்தில் பதிவு, அவர் கொஞ்சம் ட்விட்டரில் ஆக்டிவாக இருக்கிறாரு. ஒரு நாளைக்கு அஞ்சு பதிவு போடணும், இல்லைன்னா ஒரு கை வந்து நடுங்க ஆரம்பிச்சு கட கட கடன்ட்டு, அதனால அந்த பதிவு போடுறாங்க. அதோடு நம்ம தொடர்பு படுத்தணும் அப்படின்னா அப்படி இல்லை, அதாவது சீக்கிரமாக நடத்துவாங்களான்னு அப்படி இல்லை. அதற்கான ஆயத்த பணிகளை அனைத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. வெளி உலகத்திற்கு இரண்டு வாரம் என்று தெரிவித்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கான காலம் நேரம் ஆல்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப நெருங்கிடுச்சு. அடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறிப்பு, ஆஸ்திரேலியா என்ன பண்ணுறாங்க, ஈரானில் இருக்கக்கூடிய எம்பசியை க்ளோஸ் பண்ணிட்டு எவ்வளோ சீக்கிரம் வெளியேற முடியுமோ வெளியேற சொல்ல. இத்தனை நாள் ஆஸ்திரேலியா அமைதியாக இருந்தாங்க. ஆஸ்திரேலியா எப்போ நம்புறாங்கன்னா, எப்போ அவங்க நிலைகளில் போயிட்டு போர் விமானங்களை நிறுத்தி தாக்கல் நடத்தணும்னு உறுதி பண்ணாங்களோ அப்போ உடனே ஆஸ்திரேலியா உஷாராயிட்டாங்க. இத்தனை நாள் அவங்க அமைதியாக தான் இருந்தாங்க.
இன்னொரு விஷயமும் நடந்தது. பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரொம்ப சீக்கிரமாக வெளியேறுங்க, அங்கே மட்டும் இல்லை, ஈராக், லெபனான், சிரியா இந்த எந்த பகுதியிலும் வந்து உடனடியாக சிவிலியன்ஸ் இருந்ததுன்னா வெளியேறுங்கன்ட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான் நேற்று போயிருப்பாங்க, குசு குசுன்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இன்னொரு ஆதாரம் நான் கொடுக்க விரும்புகிறேன். இது வரைக்கும் இந்த ரேர் அக்கேஷன், அதாவது அமெரிக்கானுடைய சி ஃபைவ் எம் கேலக்சின்னு சொல்லுவாங்க, யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ், இதுதான் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் மிலிட்டரி டிரான்ஸ்போர்ட். மிடில் ஈஸ்ட்டை நோக்கி பெரிய அளவுக்கு நகர்ந்திருக்கிறது. அவினோ ஏர்பஸ்னுடைய இத்தாலியிலிருந்து பெரிய அளவுக்கு நகர்ந்திருக்கிறது. ஸோ எங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்றது தெரியல. First Middle East Saudi Arabia தான் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க டிரான்ஸ்போர்ட் ஆஃப் பண்ணி வைத்திருக்காங்க. அடுத்த இன்னொரு சம்பவமாகவும் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக தோஹா, கத்தார், துபாய் போன்ற விமான நிலையங்களுக்கெல்லாம் அமெரிக்காவுடைய விமானங்கள் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள், எல்லாம் முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. நேற்று அமே வெள்ளை மாளிகையினுடைய மிக முக்கிய தொடர்பாளராக இருக்கட்டும், இல்லை எஃப்பிஐ கூட என்ன உத்தரவு கொடுத்துருந்தாங்கன்னா, ஹெஸ்புல்லானுடைய ஆக்டிவிட்டீஸ் அமெரிக்காவுக்குள்ளார இருக்கிறதா, தாக்கல் நடத்தும் பட்சத்தில் அவங்க திடீர்னு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்து வெளியே வருவாங்களான்ற ரகசிய உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான ரகசிய உத்தரவுனா அது வெளிப்படையாகவே செய்தி குறிப்பில் சொல்லிட்டாங்க. அந்த ஆக்டிவிட்டீஸும் பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று ஃபாக்ஸ் நியூஸ் செய்தி சேனலில் கொடுக்க சொல்லும் போது கூட கண்டிப்பாக நாங்கள் ஈரான்கிட்ட எந்த அணு ஆயுத நிலைகளும் இருக்கக்கூடாதுன்ற உறுதியாக இருக்கிறோம் நாங்கள். ஆனால் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் கருணா லிவிட் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அணு ஆயுதத்தை நெருங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அதை நாங்கள் இன்னும் நம்பலை, இன்னும் எங்களுக்கு மேபி அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்காது, ஆனால் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, அப்போ இருக்காதுன்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ தாக்கல் நடத்த போகிறீங்களான்னும் போது அப்போ ரெண்டு வாரம் தள்ளி வைக்கிறேன்றாங்க. அப்போ இங்கே என்ன உணருவாங்க, ஈரான் தரப்புலையோ பத்திரிகை தரப்புலையோ என்ன உணர்ந்திருப்பாங்கன்னா, ஓஹோ அப்போ அணு ஆயுதம் இல்லைன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க, வழக்கமாக அமெரிக்கா அப்படி தான் சொல்லுவாங்க, தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா, பட் அந்த பத்திரிகை வேர்ல்டு பத்திரிகையிலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் தள்ளி வச்சுருங்க. இது என்னுடைய அனுமானத்தின்படி நான் சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போ நடக்கிற நிகழ்வு எல்லாமே மறுபடியும் நான் தொடர்ந்து இந்த பதிவுகள் உங்ககிட்ட போட்டே வரேன். ஆனால் நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி நாளைக்கோ நாளை மறுநாளோ இல்லை, நடக்கும், நடந்தே தீரும். அமெரிக்கா ஈரானோட நிலைகள் மீது கண்டிப்பாக தாக்குதலை நிகழ்த்துறாங்க. அது விளைவுகள்லாம் அதுக்கப்புறம் நான் பேசுவாங்க. இதில் இந்த தாக்குதல் நிகழ்த்துறதுல ஒரே ஒரு கேஸ் நிற்கிறதுக்கு, அதாவது ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போகிறதுக்கு என்ன ஒரு வாய்ப்பு அப்படின்னா, ஈரான் அமெரிக்காவுடைய கோரிக்கையை ஏற்கும் பட்சத்தில் தாக்கல் நடத்துறதை நிறுத்தும், இல்லைன்னா நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ஈரான் வெளிப்படையாக மிரட்டல் விட்டிருந்தாலும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவங்க மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க, இஸ்ரேல் எங்கள் மீது தாக்கல் நிறுத்துறதை நிறுத்திட்டாங்கன்னா நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரன்ற கோரிக்கையை வைக்கப்பட்டதாக ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் சொன்னால் கூட, அவங்களுடைய அடுத்தடுத்த ட்விட்டெல்லாம், அதாவது ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமராஜ் அராச்சி அவரோட ட்விட்டாக இருக்கட்டும், இல்லை காமேனி அவர்களோட ட்விட்டாக இருக்கட்டும், ஆனால் இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. இவங்க இல்லை இல்லை ரகசியமாக வந்து பேசுகிறாங்கன்ற மாதிரி தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது அவங்க பாடு. மறுபடியும் நம்ம அடுத்த மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, அது காலத்தின் கட்டாயம் அவங்க ஐஆர்ஜிசியை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. இஸ்ரேலும் இணைந்து அதை குறைக்க வேண்டியது நினைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஐஆர்ஜிசியோட மிகப்பெரிய கோல் என்ன, அவங்களுடைய ஈரான் ரீஜனுடைய பாலிசி ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார இங்கே ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ஹெஸ்பொல்லா, லெபனானுடைய ஹெஸ்பொல்லா உருவாக்குறாங்க. அவங்களுடைய மெயின் டார்கெட்டு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெரிட்டரி மீது அடிப்பதுக்கு தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஈராக்கில் அல் சஹாபி, இவங்க ஆசாத் ரீஜியனோட பெரிய லிங்க் பண்ணாங்க. அங்கே யூஎஸ் பேஸில் இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய யூஎஸ் பேஸ் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அடுத்து வந்து அன்சரல்லா, ஏமனில் இருக்கக்கூடிய அன்சரல்லா, அதாவது ஹவுதிகள் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய டார்கெட் என்னன்னா gas infrastructure in Persia Gulf countries. இவங்க இதுக்கு முன்னாடிலாம் சவுதியில் இருக்கக்கூடிய அரம்கோ எண்ணெய் நிறுவனங்கள் மீது தாக்கல் நடத்துறது, சவுதியை ரொம்ப இலக்காக வை, அதாவது ஈரான் வந்து சவுதிக்கு ஒரு எதிரி, இவங்களை வைத்து பெரிய அளவுக்கான இழப்புகளை வச்சு ரொம்ப மிரட்டிகிட்டே இருந்திருக்காங்க. அதனால தான் சவுதி என்னதான் வெளிப்படையாக சொன்னாலும் இன்னும் அவங்க ஈரானுக்கு பெரிய அவங்கள உடன்பாடு இல்லை, அங்கே அடிக்கிறதுல விருப்பப்படுறாங்க அவங்க. அடுத்தது ஹமாஸை உருவாக்கியிருக்காங்க. ஹமாஸ் பார்த்தோன்னா காசா ஸ்ட்ரிப்பில் தொடர்ந்து. ஸோ இந்த நாளுக்கும் மிகப்பெரிய ஃபண்டிங் கொடுக்கறது யார் அப்படின்னா அது ஈரான் தான். ஐஆர்ஜிசியால் மட்டும்தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இவங்களை அத்தனை பேர்த்தையும் இப்போ என்னதான் ஹமாஸை வந்து திருப்பி திருப்பி அவங்க இது பண்ணாலுமே அங்கிருந்து ஃபண்டிங் வந்து திரும்பி செயல்பட்டு இருப்பாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்க, அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே ஹெஸ்புல்லாவை ஓரளவுக்கு லெபனானில் டவுன் பண்ணிட்டோம். ஏன்னா அவங்க அப்படி இல்லைன்னா இந்நேரம் ஈரான் தாக்குதலுக்கு களம் இறங்கி இறங்கியிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க கொஞ்சம் குட் பாய்ஸாக நாங்கள் ஒதுங்கிக்கிறோன்ற மாதிரி தான் இருக்காங்க. எமினி ஹவுதிகளோட தாக்கம் கூட இப்போ பெருசாக இல்லை. அதனால் அவங்க கண்டிப்பாக ஐஆர்ஜிசி மீது எடுக்கப்படுகிற ஆக்ஷன் இதோட இந்த ஒட்டுமொத்த குரூப், அதாவது சர்வதேச அரங்கில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களாக அனௌன்ஸ் பண்ண இந்த குரூப்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க ஹமாஸாக இருக்கட்டும் ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும் அது அவ்வளோ சீக்கிரம் முடியாதுன்னு நினைக்கிறாங்க. பட் இவங்க அந்த ஆப்ரேஷனை நோக்கி போகிறாங்கன்றதை ரொம்ப தெளிவாக தெரியுது. இதில் இன்னொரு ஆப்ரேஷன் கூட பெரிய அளவுக்கு நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது இதோடு இணைந்து ஈரான் ஏன் அணு ஆயுதங்களை அந்த அதை நோக்கி நகரக்கூடாதுன்றதுனால இது பேர் வந்து ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் நார்னியான்னு சொல்லிட்டு பேர் வைத்திருக்காங்க இஸ்ரேல். நேற்று தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் நார்னியா அப்படின்றது வந்து இன்று ஆரம்பித்த ஆப்ரேஷனா அப்படின்னா இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிகழ்ந்த ஆப்ரேஷன். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு ஈரானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சயின்டிஸ்ட், நியூக்ளியர் சயின்டிஸ்ட் அத்தனை பேருமே ஒரே நேரத்தில் ஒரே டைமில் வீட்டில் இருக்கும்போது இறந்துருக்காங்க. இந்த தகவல் இன்னும் ஈரான் வெளியிடல. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் அவங்க இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள்லாம் அதான் சொல்ல வராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, விஜய் படத்தில் ஒரு டைம் வந்தது, சமீ ஏன்னா விஜய் படத்தில் அந்த படம் துப்பாக்கியில் கரெக்டாக அந்த ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் ரெண்டு சூட்டுனோடனே எல்லா இடத்துலையும் அடுத்தடுத்த டார்கெட் வச்சு தூக்குனாங்க, தீவிரவாதிகளை வந்து இங்கே தூக்குனாங்க. அந்த சீனை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க துப்பாக்கியில். அந்த சீனை இங்கே ஞாபகப்படுத்துனீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் நார்னியா வந்து அதே மாதிரி தான் நிகழ்த்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வருடத்திற்கு முன்பே முக்கிய நபர்களை உளவு பார்த்து அந்த நபர்களுக்கான முக்கிய தொடர்புகளை ஏற்படுத்தி அவங்க எல்லாமே இரவு நேரத்தில் தூங்கியிருக்கும் போது பெட்டில் தான் அத்தனை பேருமே இறந்திருக்காங்க. எல்லாமே அவங்க பெட்ரூமில் தான் அந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் ஃபேமிலியோடு இருந்திருக்காங்கன்றாங்க. ஒரு சிலர் அவங்க கார் பார்க்கிங்கில் வரும்போது எக்ஸ்ப்ளோசிவ் நிகழ்ந்திருக்கு. அதான் நான் கார் குண்டு வெடிப்பு நிகழ்வு கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இது எல்லாமே அதிகபட்சம் ஒரு அரை மணி நேர கேப்பு கூட இல்லை, அந்த ஒன்பதுலேருந்து பத்து சயின்டிஸ்ட் ஒரே நேரத்தில் இறந்திருக்கிறாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இது பேர் வந்து ஆப்ரேஷன் நார்னியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் ஐஆர்ஜிசி இன்னும் கொஞ்சம் விழித்திருக்காங்க. அவங்க என்னதான் தேடி தேடி மொசாதை கைது பண்ணியிருந்தா கூட இன்று அதிகாலையில் என்ன நடந்திருக்குன்னா, ஐஆர்ஜிசியோட ஹை ரேங்கிங் அஃபீஷியல் ஒருத்தர் வந்து காரில் வெளியே போகும்போது ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வந்திருக்கு. அந்த எக்ஸ்ப்ளோசிவ் தாக்குதல் நிகழ்த்தினதா ட்ரோன் மூலியமானா இல்லை. ஏன்னா ட்ரோன் வந்து இப்போ ஈரானுக்குள்ளே வந்தாவே சுட்டு வீழ்த்துறாங்க. எர்மஸ் நைன் ஹண்ட்ரடை சுட்டு வீழ்த்திட்டாங்க. அதனால் இல்லை, இப்பயும் உள்ளே இருந்து தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து அவங்க கைதுகள் செய்ய செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் ஆப்ரேஷன் மொசாட்னுடைய ஆப்ரேஷன் முடிஞ்சதானா இல்லை. இன்னொரு வார்த்தை கூட கூடுதலாக சொன்னாங்க இன்னைக்கு ஈரானுடைய செய்தி குறிப்பில். அராச்சி அவர்கள், ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி இருக்கிறார் இல்லையா, அவரை டார்கெட் வைத்து ஜஸ்ட் மிஸ்ல அசாசினேஷன் மிஸ் பண்ணிட்டாங்களாம். இப்படி சுடம்பு அப்படி ஒதுங்கிட்டாராம். அப்படி அப்படி சுடம்பு நான் இப்போ உங்க நக்கலுக்கு சொல்கிறேன், உடனே நீங்கள் இதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவர் அசாசினேஷன் மிஸ் பண்ணி, அதாவது மிஸ் ஆயிடுச்சு, எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்னும் போது எனக்கு விஜயகாந்த் படம் ஞாபகம் வந்துருச்சு. இப்போ குண்டு இப்படி கடிச்சு தூக்கி போடுவாங்கல்ல, அவர் மறுபடியும் கேட்ச் பிடிச்சி திருப்பி ரிட்டன் அவங்களுக்கே தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி சீன் வந்தது. ஆனால் இது வரைக்கும் இஸ்ரேலினுடைய டார்கெட்டு மினிஸ்டர் லெவலில் இல்லை. அவங்க பெசஸ்கியன் அவர்களோ வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்களோ அவங்க வெளிப்படையாக அவங்க சொல்ல, அவங்க அயதுல்லா அலி காமேனி அவரை தொடர்ந்து ஐஆர்ஜிசியோட தலைவர் தான் சொல்லியிருக்காங்க. பட் இந்த செய்தியை நான் அடிஷ்னலாக பிட்டாக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு அதனால் இதுக்கப்புறம் இஸ்ரேல் ஏன் விட்டு வைக்கணும், அவங்களே டார்கெட் வைப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அரை பொலிட்டிக்கல் லீடர் அவங்க வைக்கல, ஐஆர்ஜிசி தான் வச்சுருக்காங்க. இது கூட ஒரு அடிஷ்னல் தகவலாக சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரேசா பலாவி அவர்கள் ரொம்ப உற்சாகமாயிட்டாரு. நிறைய பத்திரிகைகள் அவர் பேட்டி எடுக்க ஆரம்பித்திருக்காங்க. நிச்சயம் இழப்பு இழப்புகள்னே வந்து பாருங்க, நிச்சயம் ரெவல்யூஷன் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் வந்திருக்க வந்து இருக்கிறது. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுக்கு முன்னாடி இருந்த ஈரானை நான் மீட்டெடுக்க போகிறேன். கம்ப்ளீட்டாக இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது ஈரானை. அதை மீட்டெடுத்து ஈரான் மிகப்பெரிய பழைய பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தகவல் வந்து கொண்டிருக்கிறது. காலம் நெருங்கி விட்டது, செல்ல போகிறேன் ஈரானுக்கு என்ற அறிவிப்புகள்லாம் அடுத்தடுத்து வராங்க. எல்லா சேனலும் போயிட்டு அவரை ரொம்ப ஹைலைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆப்ரேஷனை நோக்கி தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை முடித்தே தீர்வேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் தரப்புலையும் அமெரிக்கா தரப்புலையும். அதை தடுத்தே தீருவேன் என்று ஈரான் தரப்பில் இருக்காங்க. ஆனால் இதுக்கான பதில் நான் உங்ககிட்ட விடுறேன். இது நடக்குமா நடக்காதா அப்படின்றத அதுக்கான பதில் நான் உங்ககிட்ட விடுறேன். ஏன்னா நேற்று கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு தூண்ட முடியுமோ, இப்போ இருக்கக்கூடிய ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் அப்படின்றதுலையும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஈரானுக்குள்ளாரே எதிர்ப்பு ஃபேக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் அவங்க நிறைய இதுக்கப்புறம் ஸ்லீப்பர் செல் வெளியே வருவாங்க. இதற்கு முன்பு கூட மூன்றாவது வருடம் சுலைமானி அவர்களோட இறுதி சடங்கு, இரண்டாவது வருடம்னு நினைக்கிறேன் நான், நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மனித வெடிகுண்டு தாக்குதல். ஈரான் வரலாற்றிலே நூற்றி முப்பதுலேருந்து இரநூறு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்தாங்க. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்பு கூட, ஒரு இருபது நாளைக்கு முன்பு கூட ஒரு மிக ஐஎஸ்ஐஎஸ் தொடர்புடைய மனித வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்துவதற்காக இருந்த மூன்று நபர்களை பிடித்து விட்டதாக ஈரான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த இன்சிடென்ட்லாம் நடக்கிறதுக்கு முன்பு. ஸோ இதுக்கப்புறம் மொசாத் மட்டுமே இருக்க மாட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்லும் நிறைய தட்டி தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான அறிகுறிகளும் அங்கே தென்பட்டு கொண்டு இருக்கிறது. சரி, இப்போ நம்ம இழப்புகளை பற்றி பார்த்துடலாம். ஏன்னா மாறி மாறி தாக்கல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே. இஸ்ரேலில் எந்த அளவுக்கான இழப்புகள் இது வரைக்கும் ஈரானுடைய தாக்குதலை சந்தித்திருக்கிறாங்க அப்படின்னா, மேலிருந்து பாருங்கள், லெஃப்ட் சைடில் மொசாதினுடைய பில்டிங் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, அமான் பில்டிங் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அப்புறம் அது கீழே பார்த்தோன்னா ஐடிஎஃப்னுடைய சைபர் கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கேயும் ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. கீழே ஏர் பேஸ் ஒன்று இருக்குது, அங்கேயும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து வெல்ஸ்மான் இன்ஸ்டியூட் தாக்குதல், டெல்னாஃப் ஏர் பேஸு, பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் இதுவரை தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. கீழே அடிஷ்னலாக இந்த பக்கம் சரகோ சரோகா மெடிக்கல் பக்கம் அங்கேயும், அப்புறம் நேவியத்தம் ஏர்பேஸ். இது வரைக்கும் ஈரான் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருப்பதாக சேட்டலைட் இமேஜஸ் வந்து தெரிவிக்கிறது. நேற்று நடத்திய தாக்குதலில் அங்கே டெலவியூ பக்கத்துலேயும் மெடிக்கல் கேம்பையும் வந்து அதுக்கான தெரிகிறது. இதில் இஸ்ரேல் மிக முக்கிய விடயங்களாக, அதாவது அங்கே இஸ்ரேல் ஈரானுக்குள்ளார நடத்த தாக்குதல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறாங்கல்ல, இந்த வரைபடத்தில் இது ஃபுல்லாக ஒரு ஆண்டனா மாதிரி இருக்குல்ல, இது வந்து காதிர் ரேடார் சிஸ்டம். இதுதான் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டருக்கு தள்ளி இருந்து வந்தால் கூட அது முன்கூட்டியே வார்னிங் கொடுத்து அவங்க ரிட்டர்ன் தாக்கல் ப நடத்துறதுக்கான மிக முக்கியமான ரேடார். இந்த ரேடார் ஒட்டு மொத்தமாக இதை இது வரைக்கும் அவங்க அழிச்சது பார்த்தோம் அப்படின்னா, அந்த டாக் சிக்னல் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் விட்டுட்டு மீறி வந்து மேக்ஸிமம் மேலே இருக்கிற டேப்ரிஸ் பகுதியில் அழிச்சிருக்காங்க, கீழே அசோ பகுதியில் அழிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு டெகரன், இன்னும் ஒரு நான்கு பகுதியை தான் பெண்டிங் விட்டு வச்சுருக்காங்க. அடுத்த இலக்குகள் இன்னும் அஞ்சு மட்டும்தான் இருக்குது மொத்தம் மீதி இருக்கக்கூடியதில். இந்த அஞ்சுமே அடுத்த இலக்குகள் வந்து டார்கெட் வச்சுருக்காங்க. நேற்று இதை நோக்கி தான் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருந்தது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ரேர் அக்கேஷன் நேற்று என்ன நடந்ததுன்னா, வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த இடத்துல நாலு புள்ளி மூணு ரெக்டர் அளவுகோலில் இது வந்து ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் ஈரான்னு சொல்லுவாங்க.
மசாதத் இந்த பகுதியில் நேற்று ரிக்டர் அளவுக்குள்ளே வந்திருக்கிறது. நார்மலாகவே இந்த மாதிரி ரிக்டர் அளவுக்குள்ளே வந்தது அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சுக்குள்ளே வந்ததுன்னா மேபி இன்னொரு ஆங்கிளில் அணு ஆயுத சோதனையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க ஐஆர்ஜிசியோட முக்கிய நபர் என்ன சொன்னாங்கன்னா, நேற்று சும்மா வாய் போன போக்கில் இவங்க நினைக்கிற மாதிரி என்ரிச் பண்ண யுரேனியம்லாம் இங்கே கிடையாது, அது வேறு இடத்துல இருக்குன்றாங்க. ஐஏஇஏ கூட என்ன சொன்னாங்கன்னா, ஈரான் வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லை, எந்த நாங்கள் போய் செக் பண்ணாலும் ஒரு சில பதில்கள் கிடைக்கிறதில்ல, ஒரு சில பகுதியில் என்ட்ரி பண்ண விடுறதில்ல, அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை, அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இல்லை அப்படின்னா அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கலாம்ல, எங்களை போய் செக் பண்ண விடலாம்ல, செக் பண்ண விடுறதில்லன்றாங்க. இன்னொரு தகவல் கூட ஐஏஏ செக் பண்ண வரும்போது இவங்க செறிவூட்டப்பட்ட முக்கியமான இதெல்லாம் வந்து ரொம்ப சேஃபாக சீனாவுக்கோ இல்லை ரஷ்யாவுக்கோ டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க செறிவூட்டுறதை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்கன்ற இன்னொரு விஷயங்களும் வந்திருக்கிறது. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ நெருங்கி கொண்டிருக்கிறது. அதனால தான் தாக்குதல் நிச்சயம் ஈரான் மீது நிகழதான் போகிறது. ஐஆர்ஜிசி முதல் முறையாக இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி ட்ரோனை வந்து பயன்படுத்த விரும்புகிறாங்க. அதாவது யுஏஇ வந்து இஸ்ரேல் மேலே டெப்ளாய் பண்ணிவிட்டு தேவைப்படும் போது சுட்டு வீழ்த்தலான்ற மாதிரி பண்ணதாக சொன்னாங்க. அதுக்கு இன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில் இதுவரை நாங்கள் இரண்டு சுட்டு வீழ்த்திருக்கோம்னு அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வெளியிட்டதை பார்க்க முடிஞ்சது. நேற்று இரவு இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஈரானுடைய மிக முக்கியமான தொழில் நகரங்கள், தொழில் நகரம்னா அதுதான் அவங்களுடைய ஹப்பே, ஒரு ஐநூறு million dollar carbon fibre production அங்கே தான் இருக்குது. அது இல்லாமல் அவங்க மிலிட்டரிக்கு தேவையான பேலிஸ்டிக் மிசைல்ஸுக்கு தேவையான சென்ட்ரிஃபியூ ரோட்ட ரோட்டராக இருக்கட்டும், மற்ற கார்பன் ஃபைபர்னுடைய மிக முக்கியமான மெட்டீரியல் தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்தம், அதை அந்த கம்பெனி மீது மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒன்று லாவிசன் அப்படின்ற பகுதி, தெஹ்ரானில் இருக்கக்கூடிய லாவிசன் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல். அந்த லாவிசன் பகுதியில் தான் அரசல் புரசலாக அயதுல்லா அலி காமேனி அவர்கள் தங்கியிருப்பதான செய்தி. ஆனால் அந்த தாக்கல் நிகழ்ந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக ஐஆர்ஜிசி ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டாங்க. ரொட்டேட்னா ரவுண்ட் பண்ணிக்கிட்டாங்க, மாற்றி சொல்லிட்டேன். ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிட்டு யாருமே இந்த பகுதியில் உள்ளே வரக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையெல்லாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ யாரோ ஒரு முக்கிய நபர், அவர் ஹமேனி இல்லை அப்படின்னாலும் யாரோ ஒரு முக்கிய நபர், ஏன்னா ஃபுல்லாக பேன் பண்ணிட்டாங்க, எதுவும் உள்ளே வரக்கூடாதுன்ற மாதிரி பேன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால் மேபி இப்போ பகல் சமயத்தில் நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் ஷிராஸ் அப்படின்ற ஒரு பகுதி பற்றி எரிஞ்சிட்டு இருந்த பகுதியுமே பார்க்க முடியுது. அப்புறம் ஈராக்கினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது வெஸ்ட் தெஹ்ரான்னு சொல்லுவாங்க, இந்த பகுதியில் இதுக்கான பதிவு இது சாயந்தரமே நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். மறுபடியும் வான் தடுப்பு சாதனங்கள் மீது பெரிய அளவுக்கான தாக்குதல் தொடர்ந்து நிகழ்த்திட்டு இருக்கிறோன்றக்கான பதிவுகள் கிடைத்திருக்கு. ஆனாலும் நேற்று இரவு பார்க்க முடிந்தது, தெஹ்ரானில் வான் தடுப்பு சாதனங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தது. முத நாள் இல்லை, அடுத்து இரண்டாவது நாள் இருந்தது, அப்புறம் மூன்றாவது நாளில் இப்போ செயல்பட்டு இருந்ததுன்னு அதுக்கான வீடியோ பதிவுகளுமே வந்து கிடைத்திருக்கு.
தாக்குதல் பெரிய அளவுக்கான இலக்குகள் உங்களுக்கு அடுத்த பதிவில் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். மற்றொரு சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ காலையில் நான் வீடியோ எடுக்க வரும்போது ஈரான் பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள் மற்ற நிறுவனங்கள் மீதெல்லாம் அவங்களுடைய மிக முக்கியமான ஹப் மீது தாக்கல் நடந்தது. பற்றி எரிந்திருந்த பதிவு கூட பார்க்க முடிஞ்சது. அதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பட் இருந்தாலும் சொல்லிடுறேன். மொத்தம் ஒரு ஆறு இடத்துல வெளியே இருந்த கார் மீது எல்லாமே வந்து பற்றி எரிந்திருந்த பதிவும் பார்க்க முடியுது. இவங்களும் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்றத சொல்கிறேன். இப்போ என்பிசி போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்டெல்லாம் இஸ்ரேல் தொண்ணூறு பர்சன்ட் வந்து இடைமறித்து தாக்கல் நடத்தினாங்க. பட் அப்படி இப்போ அப்படி இல்லை, அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் தாக்கல் நிகழ்த்திருக்காங்கன்றாங்க. ஸோ அந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரை நடந்த நான் தாக்குதலுக்கு காம்பன்சேஷன் இழப்பீடுகளை கொடுத்தாதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகருவோம், இல்லைன்னா நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்ற இன்னொரு கோரிக்கையும் வைத்திருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு தருணம். நேற்று மட்டுமே பதினாலு கார்கோ விமானங்கள் மூலியமாக இஸ்ரேலுக்கு அடுத்தடுத்த ஆயுதங்கள் வந்து இறங்கியிருக்கிறது. அதை இஸ்ரேல் வெளியிட்டாங்க, அந்த வீடியோ பதிவாக வெளியிட்டாங்க. ஆமாம், ஆயுதங்கள் வந்து இறங்கியிருக்கின்ற. அதே போல் ஈரானுக்கும் சீனா பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பட் அவங்க வெளிப்படையாக இல்லை, மறைமுகமாக எதுவும் அனௌன்ஸ் பண்ணாத அளவுக்கு அங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேல் இருக்கக்கூடிய நார்வேனுடைய எம்பசி பக்கத்தில் பெரிய அளவுக்கான வெடி விபத்து நேற்று நிகழ்ந்திருக்கிறது, தாக்குதல். அந்த தாக்குதலில் நார்வேல இருக்கக்கூடிய எம்பசி மக்கள் யாருக்கும் எந்த சேதாரமும் இல்லை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈரானுடைய அடுத்த பிரிகேடர் ஜெனரல் கடாமி அவர்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவர் தான் இன்டெலிஜென்ட் ஆர்கனைசேஷனோட தலைவர். அடுத்து என்ன, ஏற்கனவே இன்டெலிஜென்ட் ஆர்கனைசேஷனோட தலைவர் இறந்து போனதுனால அடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த தலைவர்கள் நியமிக்கிறாங்க. பட் அந்த தலைவர்களை சேஃபாக பார்த்துக்கோங்க. அதுவுமே வரும் காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஈரானுக்குமே. ஏன்னா எல்லா தலைவர்கள் மீதும் டார்கெட் வச்சுட்டே தான் இருக்காங்க, நியமிச்சிருந்தா கூட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான பதிவுகள் நான் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.